நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாணவர் மாணவிகளுக்கும் வகுப்பாசிரியருக்கும் தலைமை ஆசிரியருக்கும் இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு என்னை அழைப்பு தந்த நம்ம காவல்துறை அதிகாரிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இந்த போக்குவரத்து பாதுகாப்பு என்ற ஒரு இது வந்து ஒரு நல்ல விஷயம். நான் வந்து ரெண்டு புல்லட் வச்சிருந்தேன். நைன்டீன் நைன்டி ஃபோர்ல ரெண்டு புல்லட் வச்சிருந்தேன். ஒரு புல்லட் கொடுத்துட்டேன். இப்போ கூட நான் நாற்பதுல தான் போவேன். அந்த ஸ்பீடு நாற்பது ஐம்பது அதுக்குள்ள தான் போவேன். ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன விபத்து கூட ஒன்றும் ஆனதில்லை. ஆனால் இப்போல்லாம் வந்து ஹெட்ஃபோன் செட்டு மாட்டிக்கிறாங்க, செல்ஃபோன் பேசிக்கிட்டே போகிறாங்க. நான் எவ்வளோ பேர் பார்த்துருக்கேன். அதெல்லாம் தவிர்க்கணும். அது மட்டும் இல்லை, உலகத்திலே மிக உயர்ந்த சொத்து நம்ம மனிதனோட உயிர் தான். அந்த உயிரை நம்ம பாதுகாக்கணும். நம்ம உயிரை பாதுகாக்கணும், அடுத்தவங்க உயிரை நம்ம வந்து பாதுகாப்பாக இருக்கணும். நம்மளுடைய நம்ம ஹெட்ஃபோன் பேசி செல்ஃபோனு இப்படி போனால் வந்து அடுத்த உயிர்களுக்கும் அது வந்து மிகப்பெரிய ஆபத்தாகிடும். இதெல்லாம் நீங்கள் கவனித்து நல்லபடியாக இருந்தால் நல்லது. பொறுமை கடலிலும் பெரிதுன்னுவாங்க. அதுபோல் எப்போதுமே பொறுமையாக இருந்தால் நல்லது என்று ஒரு அருமையான உங்களுக்கு அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக ஒரு இந்த பாடல் என்னுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டிய பாடல், உங்களுடைய ஆதரவோடும் மிகப்பெரிய வெற்றி பெற்ற பாடல். உங்களுக்காக இந்த பாடலை ஒரு ரெண்டு வார்த்தை நான் பாடுறேன். அதை கொண்டு மறுபடியும் இங்கே இருக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக சில வரிகள். வாழ மீனுக்கு விளக்கு கல்யாணம், அந்த பொல்லாங்கு மீன் கூட்டமெல்லாம் ஓடும், அந்த நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், அந்த அசத்தை திருமணம். கல்யாணமா கல்யாணம் கல்யாணமா கல்யாணம் கல்யாணமா கல்யாணம் கல்யாணமா கல்யாணம். ஊர்வலத்தில் ஆடி வரும் நந்து தானே நாட்டியம், முழங்கி வரும் மதுரை மீன் வாத்தியம். ஊர்வலத்தில் ஆடி வரும் நந்து தானே நாட்டியம், ஐயமேலத்தான முழங்கி வரும் மதுரை மீன் வாத்தியம். பாறை மீன் நடத்தி வரார் பாத்தியோ, நம்ம பார மீன் நடத்தி வரார் பாத்தியோ, அங்கு தேர் போல போகுதையா ஊரோட காட்சியோ, ஒரு கோல காட்சியோ, வாழ மீனுங்க விலங்க மீனுங்க கல்யாணம், அந்த சென்னாக்குடி கூட்டமெல்லாம் ஊர்வலம். மாப்பிள்ள வாழ மீன் பழவர்களாக
தலைவரே.
மாப்பிள்ள வாழ மீன் பழவர்களாக வட்டமான பொண்ணு விலங்க மீன் மீன் இந்த திருமணத்தை நடத்தி வைக்கும் திருக்கவாறு, இந்த திருமணத்தை நடத்தி வைக்கும் திருக்கவாறு, இந்த மணமக்களை மாற்றுகின்ற பெரிய மனுஷன் யாருக்கோ?
தலைவரே.
தலைவர்
தலைவர்.
ஐயா செல்வம் சென்றார்கள். அந்த சென்னாக்குடி கூட்டமெல்லாம் அந்த நடுக்காட்டில் திருமணம், அந்த அசுர கொடி ஆட்டத்தெல்லாம் கும்மாளம். Thank you.